Hello good morning viewers, வாங்க இன்றைக்கி நம்ம எம்வி விலாக்ஸ் ஆஃப் Malarvizhi சேனலில் பார்க்குறது தடபுடலான சூப்பரான சைவ அசைவ விருந்து தாங்க. எங்கேன்னு பார்க்குறீங்களா? நம்ம வீட்டில் இல்லைங்க, எங்கள் மாமியார் வீட்டுக்கு போயிருக்கோம். சின்ன மாமியார் வீட்டுக்கு சைவ விருந்து அசைவ விருந்து எல்லாம் இருக்குது. இன்றைக்கி ஒரு கெட் டுகெதர் மாரி எல்லோரும் வந்திருந்தாங்கங்க. எங்கள் ரெண்டு கொழுந்தனார், கொழுந்தனார் ஒய்ஃபு, மாமனார், மாமியார், சித்தப்பா, சித்தி பையன், சித்தப்பாவோட பையன் எல்லோரும். சித்தப்பா பையன் யூஎஸ்லேருந்து வந்திருக்காப்புலைங்க, அமெரிக்காவிலேருந்து. அதனால தான் எல்லாம் அங்கே போனதுங்க. சரிங்களா? தான் இவ தான் என் நாத்தனாருங்க. இவ தான் இன்றைக்கி எல்லாம் சமைச்சது. இவ வந்து எங்கள் ஓப்படியாருங்க, அதான் என் கொழுந்தனார் ஒய்ஃபுங்க. இன்னொரு கொழுந்தனார் ஒய்ஃபும் வருவாப்புல. இவ நான் தான் சமைப்பேன்னு சமைச்சிட்டு நிற்கிறாங்கங்க. நாங்கள்லாம் எடுபடி மாரி ஒரு ஹெல்ப்பர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவள் தான் சமைக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறான்னா மட்டன் குழம்புக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. மீன் குழம்பு தாளித்து விட்டுட்டா ஆல்ரெடி. மட்டன் குழம்பு ரெடி பண்ணிகிட்டு இருக்கா. மட்டன் வந்துட்டு ஆட்டுக்கறியை குக்கரில் வச்சு இஞ்சி பூண்டு மிளகு ஜீரகம்லாம் அரைச்சி போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டா. வச்சுட்டு தான் மீன் குழம்பு தாளித்து விட்டுட்டு இந்த பக்கம் கறி குழம்புக்கு மேடம் வெங்காயம், தக்காளி, மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு வதக்கிட்டு எடுத்து ஊற்றுறாங்கங்க. நான் சமைக்கிறேன், நீங்கள்லாம் இன்றைக்கி இருங்கன்ட்டா. எங்களுக்கு ரெஸ்ட் கொடுத்துட்டு அவள் சமைக்கிறா. நாங்கள்லாம் ஏதோ கைக்கு தேவையான ஜாமானை எடுத்து கொடுத்துட்டு நாங்கள் நிற்கிறோங்க. இப்போ கறி குழம்புக்கு அவள் தாளித்து விட்டுட்டா. நாங்கள் இந்த மாரி எல்லோரும் ஒன்றா சேர்ந்து சாப்பிட்டு சில வருஷங்கள் ஆகுதுங்க. ஆமாம், இதில் இன்னும் சில பேர் மிஸ்ஸிங்குங்க. நிறைய பேர். எங்கள் குடும்பம் ரொம்ப பெரிய குடும்பங்க. இதில் இன்னும் சில பேர்லாம் மிஸ்ஸிங்கு. இருந்த எல்லோரும் நாங்கள் ஒரு பதினஞ்சு பேர் இருக்கோம், எல்லோரும் இருந்தோம். அந்த இதை தான் நான் உங்களுக்கு எடுத்து போட்டிருக்கேங்க. காலையில் போயிட்டு நைட் ஆனது டைம் போனதே தெரிலங்க. எல்லோரும் இருந்தாங்காட்டிக்கு பாருங்கள், மீன் வறுவலுக்கு பரட்டி வச்சுட்டா மீன் குழம்பும் கொதிச்சிக்கிட்டு இருக்குங்க. இந்த பக்கம் கறி குழம்பும் ரெடி ஆகிட்டுருக்கு. இந்த பக்கம் எங்கள் மாமியார் வந்து சைவ சமையலை பார்த்துக்கிட்டாங்கங்க. அவங்க முருங்கைக்காய், மாங்காய், கேரட்டு போட்டு கதம்ப சாம்பார் வச்சிட்ருக்காங்க. சாம்பாரும் ரசமும் எங்கள் மாமியார் அவங்க செஞ்சிட்ருக்காங்க. அவங்க தான் எல்லாம் செய்வாங்க. இப்போ அவங்களுக்கு கொஞ்சம் முடியல, அதனால் அவங்க சாம்பார் ரசத்தோடு விட்டுட்டோம். மீதியெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோன்னு சொல்லிட்டோங்க. அதனால் வேலை ஆகிட்டே இருக்குது. சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சுங்க. அந்த பக்கம் இப்போ மீன் குழம்புக்கு வந்து மாங்காய் போட்டு வைக்கலான்னு சொல்லிட்டு மாங்காய் போட்டுட்ருக்காங்க. மாங்காய் போட்டு வச்சோம்னா அந்த மீன் குழம்போட டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். அது ஒரு டைப்பாக நல்லாயிருக்குங்க. கறி குழம்பு வந்து இறக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த க கறி மசாலா கொஞ்சம் போட்டு செஞ்சோன்னா டேஸ்ட் தூக்கலாக இருக்குங்க. ஆமாம், அதனால தான் அவள் கறி மசாலா போட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றுறாங்க கொஞ்சம். ஏன்னு கேட்டால் தேங்காய் வந்து வெறும் தேங்காயை ஒட்டுக்கா ஜாரில் அரைச்சி வச்சுக்கிட்டாங்க. அது அதுக்கும் எடுத்து போட்டுக்கிறதுக்காக கறி மசாலா போட்டு தேங்காய் ஊற்றி கறி குழம்பு இறக்கிட்டாங்க. இந்த பக்கம் வந்து கறி வறுக்கிறதுக்காக வாணலை வச்சு எண்ணெய் ஊற்றிட்டுருக்காங்க. அதில் கறி வறுக்கிறதுக்குங்க. வறுக்கிற கறியும் தனியாக எடுத்து வச்சுட்டா. அதனால் அதையும் கறியை வறுத்துட்டோம்னா சீக்கிரம் வேலையாகும்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இருந்த மீன் குழம்பு தூக்கி அந்த இன்னொரு ஸ்டவ்வில் வச்சுட்டாங்கங்க. சாம்பார் முடிஞ்சிருச்சுன்னு. இந்த வறுக்கிற கறிக்கு வந்து வெங்காயம் நிறையா போட்டால் டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. அதனால் பாருங்களேன், நிறையா வெங்காயத்தை போடுறா. போட்டு வதக்கிக்கிட்டு அப்படியே தக்காளியும் போட்டு வதக்கிடலாம். சீக்கிரம் சீக்கிரம், ஏன்னா ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சுங்க, எல்லாம் பசிக்குது பசிக்குதுங்கிறாங்க. அதனால் இப்போ கறி குழம்பு இறக்கணும். இந்த பக்கம் தோசைக்கல் வச்சாச்சுங்க. எதுக்குன்னா மீன் வறுக்கிறதுக்கு, சரிங்களா? அந்த மீனை வந்து லைனாக அடுக்கி விடுறதுக்காக. இங்கே பாருங்க, மீன் குழம்புக்கு தேங்காயாக போடாமல் தேங்காய் பால் பிழிஞ்சு விடுறா. அதை ஃபில்டரில் போட்டு எடுக்க கூட டைம் ஆகணும். மேடம் என்ன பண்ணிட்டாங்க, அப்படியே எடுத்து கையால் புழிஞ்சு புழிஞ்சு விட்டுட்டாங்கங்க அப்படியே டைரெக்டாக. ஆனால் சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள், தோசைக்கல்லில் எண்ணெய் நல்லா இது பண்ணிவிட்டு அதில் மீன் பீஸ் எடுத்து அடுக்கி விட்டுட்டாங்க. இதெல்லாம் ஆல்ரெடி மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு புளி, அதோட தேங்காய் பால் கொஞ்சோண்டு ஊற்றி உப்பும் போட்டுக்கிட்டு பெசரி வச்சுருந்தா அதை எடுத்து இப்போ லைனாக அடுக்கி விட்டுட்டாங்க. இந்த பக்கம் தக்காளியெல்லாம் வதங்கிடுச்சுன்னு மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் போட்டுட்டு அந்த கறி வேக வச்சுருந்த ஆட்டுக்கறியை எடுத்து போட்டு அதை வறுக்கிறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்கங்க. அப்படியே வறுத்த கறிக்கு ரெடி பண்ணுறா. ஒரு பக்கம் மீன். இப்போ சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க, சாம்பார் ரெடி ஆயிடுச்சு, ரசம் ரெடி ஆயிடுச்சு, மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு, மீன் குழம்பு இன்னும் ஒரு பத்து நிமிஷம் அதுவும் ரெடி ஆகிடும். இந்த பக்கம் மீன் வறுக்கிறோம், கறி வறுக்கிறோம். எல்லாம் இதை முடிஞ்சிச்சுன்னா எல்லாம் போய் சாப்பிட போயிடலாங்க, சரிங்களா? கிட்டத்தட்ட ஒரு seventy percent seventy five percent ready ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இதா பாருங்கள், கறியும் போட்டு நல்லா ட்ரையாக வறுத்து எடுக்கிறதுக்குங்க. அதாவது சுக்கா மாடல்னு வச்சுக்கோங்களேன், மட்டன் சுக்கா செய்கிற மாதிரி அதுமாரி மாடலில் ட்ரையாக எடுக்கிறதுக்காக மசாலா அதிகமாக இல்லாமல் வெறும் பீசஸாக வர்ற மாரி போட்டு வறுக்கிறதுக்காக செஞ்சிட்ருக்காங்கங்க. அதையும் போட்டு வறுத்து எடுத்தாச்சுன்னா இது வேலை, இது சீக்கிரம் ஆகிடுங்க. வறுத்த கறியும் சீக்கிரம் ஆகிடும். நாங்கள் வேறு எதுனா கறி நல்லா வெந்திருக்கிறதுனால வேறு தண்ணியெல்லாம் இல்லை, அந்த வெந்த தண்ணியோடையே அப்படியே வச்சுக்கிட்டு செய்கிறோம். நல்லாயிருக்கும். இதோ பாருங்கள், மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மீன் எடுத்து உள்ளார போட்டுட்ருக்காங்க. மீன் போட்டாச்சுன்னா ஒரே கொதி தாங்க. இது என்ன மீனுன்னா வவா மீனுங்க. நடுமுள் மட்டும்தான் இருக்கும், சைடு முள்ளெல்லாம் அந்த அளவு இருக்காது. குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றதுக்கு பிரச்சனை இருக்காதுங்க முள் எடுத்து சாப்பிட. அதனால் எங்கள் மாமனார் வந்து வவா மீன் தான் வாங்கிட்டு வந்திருந்தார். அது குழம்புக்கும் நல்லாயிருக்கும், வறுத்து சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்குங்க. அதை தான் போட்டு இப்போ குழம்புக்கு மீனை அடுக்கி விட்டு அமுத்தி விட்டுட்டான்னா ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இல்லைங்க, இறக்கிடலாம். மீன் குழம்பும் ரெடி ஆகிடுங்க. அவ்வளோதான். பாருங்கள், அடுக்கி விட்டு அமுத்தி விட்டு மூடிட்டோன்னு வைங்களேன், ஒரு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ் போதுங்க, மீன் குழம்பு ரெடி ஆகிடும். நான் பாருங்கள், மீன் பரட்டி விட்டுட்டு வேக வச்சிட்ருக்கேன். கறியும் கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சுங்க. அப்படியே கறி ரெடி ஆனது அதுக்கு கொஞ்சம் தேங்காய் போட்டு பரட்டி எடுக்கிறேன். கொஞ்சமாக, நிறையாலாம் போடல, சும்மா கொஞ்சமாக போட்டு பரட்டி விட்டு எடுத்துடலான்ட்டு அதை பரட்டிகிட்டு இருக்காங்க. கறியும் முடிஞ்சிச்சுன்னு வைங்களேன். இந்த மீனும் அடுத்தடுத்து வறுக்கிறேன். இப்போ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு வாங்க. இதில் முட்டை வேக வச்சதும் முட்டை ஆம்லேட் போட்டதும் காமிக்க விட்டாச்சுங்க. அது சைட் பை சைடு ஆயிடுச்சு அங்கே, சரிங்களா? சாதம் இந்த பாருங்க, இது கறி குழம்பு, இது வந்து கதம்ப சாம்பார், முருங்கைக்காய் மாங்காய் கேரட்லாம் போட்டு சாம்பாருங்க. இது மீன் குழம்புங்க. இது நல்லா மாங்காயும் போட்டு வச்சுருக்க மீன் குழம்பு சூப்பராக இருக்குங்க. இது வந்து மட்டன் வறுவலுங்க, நல்லா சூப்பரான மட்டன் வறுவல். இது மீன் வறுவலுங்க. முட்டை ஆம்லேட்டு, சாதம். இவன் நான் தான் சமைச்சேன், நான் தான் பரிமாறுவேன் எல்லாத்துக்குன்னு நிற்கிறாங்க. எங்கள் ஓப்படியார் நான் எல்லாத்தையும் எடுத்து தர்றேன்னு சொல்லி அவள் நிற்கிறா. இவ ஒரு பக்கம். சரிங்களா? இப்போ பாருங்கள், இந்த தம்பி தாங்க யூஎஸ்லேருந்து வந்த தம்பி, சித்தப்பா பையன், இவங்க சித்திங்க, யூஎஸ்லேருந்து வந்திருக்காப்புல. இந்த தம்பிக்காக தான் எல்லோரும் நாங்கள் போயிருந்தோம் பார்க்கறதுக்காக. சரிங்களா? இது வந்து இப்போ எங்கள் பொண்ணுங்க தாங்க. இதா இது வந்து பவிஷாங்க. இந்த பக்கம் யாழினி படுத்துருக்குங்க. இது இந்த பாப்பா வந்து இருக்குங்க, வந்திருக்கு ஊர்லேருந்து. இது வந்து எங்கள் சித்தப்பாங்க. இந்த பனியனோடு இருக்கிறவங்க தான் எங்கள் வீட்டுக்காரவங்கங்க. இவங்களோட தம்பி தான் இந்த த தம்பி. இந்த பக்கம் ஒரு சித்தப்பாங்க. இவங்க தான் எங்கள் சின்ன மாமியாருங்க. பாருங்களேன், எப்படி எல்லாரும் சாப்பிட்ணுன்னு வந்து கிட்ட நின்றுட்டு எல்லாரும் சாப்பிடுங்க சாப்பிடுங்கங்கிறாங்க. இதேமாரி தாங்க இன்னைய பொழுது ஜாலியாக என்ஜாய் பண்ண பாருங்கள். இது ஒரு கொழுந்தனார் ஒய்ஃபுங்க, கோமதி. இது சித்ரா, இன்னொருத்தி தான் நிர்மலா. அப்புறம் நான் உட்காந்துருக்கேன் பாருங்கள். அவங்க ஒரு பேட்ச் முடிஞ்சது, ரெண்டாவது பேட்ச் நாங்கள் உட்காந்தாங்க சாப்பிட்றதுக்கு. நாங்கள் சாப்பிட்டுட்ருக்கோம். இதில் வந்து பாருங்களேன், முட்டை எடுத்துகிட்டு என்ன வம்பு வளர்க்குறான்னு. நாங்கள் எல்லோரும் சாப்பிட்றோம். இப்போ இன்னொரு கொழுந்தனார் வந்து எங்களோட ஜாயிண்ட் ஆகிக்குவாப்புல. அந்த கொழுந்தனார் சாப்பிடல, சங்கர். இப்படி தாங்க எங்களோட ஜாலியான லைஃப் இன்றைக்கி போச்சு. நீங்களும் இந்த மாதிரி என்ஜாய் பண்ணால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சரிங்களா? Okay, thank you.